என்னுடைய குருநாதர் கல்யாணபுரம் ஆராவமுதாச்சார் சுவாமி இந்த மாதிரி அவ என்ன உபன்யாசத்துக்கு சொல்லியிருக்கான்னு சொன்னேன், என்ன தலைப்பு கொடுக்க போறேன்னு கேட்டாச்சு. அனுஷமா இருக்கு, ஆனி அனுஷமா இருக்கு, ஸ்ரீமன் நாதமுனிகளுடையதான வைபவம்னு போட்டுக்கோன்னு சாதிச்சார். போட்டுக்கோன்னு சாதிச்சுட்டு அதோடு இருந்துடாதபடிக்கு அடியனை கூப்பிட்டு இந்த பாடத்தை எப்படி சொல்லணும், இந்த இடத்துல எப்படி சொல்லணும்னு என்னை திருத்தி பணி கொண்டு இன்னைக்கு அடியனை ஒரு பொருளாக்கி இருக்காருன்னா என்னுடைய ஆச்சாரியன், என்னுடைய குரு கல்யாணபுரம் சுவாமிக்கு இங்கிருந்தபடியே அவருடைய திருவடிக்கு நான் வந்தனத்தை தெரிவிச்சுக்கிறேன். அவர் தான் ரெடி பண்ணி கொடுத்து என்னை இங்கே அனுப்பிச்சிருக்கார் அப்படின்னா அவருடைய ஆனந்தத்துக்கு தான் இங்கே உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கேன். வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருகவென்று மடக்கிளியை கை கூப்பி வணங்கினாளேன்னார். அதனால ஒரு வளர்த்தது யாருக்கு பெருமைன்னா குருவை வந்து நம்ம வந்து பிரகாசப்படுத்தணும். குரும் பிரகாசயதி தீமானு மந்திரம் எத்தனேன கோபையேத்து. குருவுக்கு பண்ணக்கூடிய கைமாறு எதுவும் கிடையாதாம். ஏற்றி மனத்தெழில் ஞான விளக்கை இருளனைத்தும், ஏற்றி மனத்து எழில் ஞான விளக்கை இருளனை மாற்றினவர்க்கு ஒரு கைமாறு மாயனும் காணகில்லான். பெருமாளுக்கே என்ன பண்றதுன்னு தெரியாதான். அந்த மாதிரி நமக்கு அஜ்ஞானத்தை போக்கக்கூடிய ஆச்சாரியனுக்கு நம்ம பிரத்யுபகாரம் என்ன பண்ண போறோம்? உயர்ந்ததான ஞானத்தை நமக்கு கொடுத்துருக்காரே, மோட்ச மார்க்கத்தை வழி பண்ணி கொடுத்துருக்காரே, சம்சார சாகரத்திலேருந்து இங்க தப்பிக்கணுங்கிறதுக்காக நமக்கு ஒரு ஒரு படகு கட்டி கொடுத்துருக்காரே. பகவத் நாமாங்கிற ஒரு படகு, ஸ்ரீமத் ராமாயணம்ங்கிற ஒரு படகு, அதுக்கு ஒரு துடுப்பு நமக்கு குருநாதர். அந்த துடுப்பை கொண்டு அவர் திருவடியை கொண்டு நாம பிடிச்சுட்டோம்னா கிட்டு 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 கிட்டுன்னு ஏறலாம் இல்லையா? சம்சார சாகரத்தை கடந்துடலாம் இல்லையா? அதனால அவருக்கு நம்ம என்ன பிரத்யுப பிரத்யுபகாரம் என்னன்னா அவருடைய பெருமையை சொல்லிகிட்டே இருக்கிறது. நான் வன்மை நமக்கு ஏற்படணும்னா அவருடைய அனுகிரகம் வேணும். அந்த மாதிரி இருளனைத்தும் மாற்றினவர்க்கு ஒரு கைமாறு மாயனும் காணகில்லான். அப்ப என்ன பண்ணணும்? பெருமாள் என்ன கைங்கரியம் பண்ணணும் ஆச்சாரியனுக்கு? போற்றி உகப்பதும் புன்துயில் கொள்வதும் பொங்கு புகழ் சாற்றி வளர்ப்பதும் சற்றல்லவோ முன்னம் பெற்றதற்கே, சற்றல்லவோ முன்னம் பெற்றதற்கே இல்லையா? அதனால ஆச்சாரியனுக்கு இவ்வளவு பெருமை இருக்கு. அதே மாதிரி நம்முடைய சுவாமி தேசிகன் தாளம் வழங்கி தமிழ்மறை இன்னிசை தந்தவள்ளல் அப்படின்னு அனுகிரகம் பண்ணினான் அப்படின்னு அப்படின்னு நம்முடைய ஆச்சாரியன் ஸ்ரீமன் நாதமுனிகளை பெருமையாக சொன்னார். மூளும் தவநெறி மூட்டிய எவனொத்தன் அந்த நாதமுனியுடைய திருவடி, நாதமுனிகளுடைய திருவடியை பிடிச்சுட்டானோ, நாதமுனி கடலே நாளும் தொழுதெழுவோம் நமக்கா நிகழ் நிலத்தே. நாதமுனிகள் நாதமுனிகள்னு நம்முடையதான ஸ்ரீரங்க க்ஷேத்திரத்துல எழுந்திருக்கக்கூடிய பரவாக்கோட்டை சின்னாண்டவன் எவ்வளவு அருமையாக கொண்டாடுறார் இல்லையா? நாதமுனிகளை நம்முடைய சம்பிரதாயத்துக்கு வேறு ஒருவருக்கும் ஏற்படாத ஒரு அனுபவம் அவருக்கு நம்ம நாதமுனிகளுக்கு கொண்டாடணும், நம்ம நாதமுனிகளுக்கு கொண்டாடணும்னு எத்தனை வேத பாராயணம், எத்தனை வித்வான்கள். அதுவும் ஒரு ஒரு நாலு நாள் இல்லை, அஞ்சு நாள் இல்லை, அந்தந்த அனுஷத்தை ஒட்டி வரக்கூடிய சனி ஞாயிறுல ஒரு நாளைக்கு இசை கச்சேரி, மற்றொரு நாளைக்கு பிரவச்சனம், இப்படி மாறி மாறி வச்சு சங்கீத உபன்யாசங்களும் வச்சு அடியருடைய குருநாதரும் ஹரிநா ஹரிகதை பண்ணும்படியாக பண்ணி எல்லாம் அற்புதமாக கொண்டாடிட்டு இருக்கார் இல்லையா? பெரிய பாக்கியம் இல்லையா? இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? அப்படி உயர்ந்ததான ஒரு பாக்கியத்தை நமக்கெல்லாம் கொடுத்த.